Hello friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற ரெசிபி என்னென்னா, வரப்போகிற விநாயகர் திருநாளுக்காக ஒரு பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக வரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். நான் ரெடிமேட் மாவு தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் ரெடிமேட் மாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வீட்டில் அரைக்கிற மாவையும் யூஸ் பண்ணிக்கலாம். மாவோடைய ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கை விடாமல் கிளறி விடுங்க. கை விட்டு கிளறி விட்டிங்கன்னா அடியில் மாவு வந்து தீய ஆரம்பிச்சிடும். அதனால் கை விடாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மாவை நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. கடாயில் அப்படியே விடாதீங்க. கடாயோட சூட்டுக்கு அடியில் இருக்க மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. கால் மூடி தேங்காயிலேருந்து அரை மூடி தேங்காய் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காவை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தேங்காவை பொடிசாக நறுக்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக சேர்க்கும் போது அந்த மாவு வெல்லம் அந்த தேங்காவோட சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கிலோ மாவுக்கு கால் கிலோ வெல்லம் சேர்த்திங்கன்னா கொழுக்கட்டையோட ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. கால் கிலோ வெல்லத்தை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்க்கறனால அந்த ஸ்வீட்டோடைய டேஸ்ட் வந்து இன்னும் அதிகரித்து காட்டும். அதனால ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த பாகு பதம்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா வெள்ளத்தில் வந்து மண் இருக்கும், அதனால் வடிகட்டி யூஸ் பண்ணுங்கள். மாவு நம்ம கை பொறுத்துக்கிற அளவுக்கு சூடோடு இருக்கணும். ரொம்ப ஆற விட்டு மாவு பிசையக்கூடாது. அதனால ஒரு மிதமான சூட்டில் இருக்கும் போதே மாவை வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த எள்ளு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுக்காமல் வச்சுருந்தீங்கன்னா நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூனுக்கு கம்மியாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா பெசரி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணியை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் கையை விட்டு பிசைய முடியாது. அதனால் கரண்டியை விட்டு நல்லா கலந்து விடுங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த பிறகு நம்ம கையை விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். வெள்ளை தண்ணி சேர்த்து மாவோட ஓரளவுக்கு கலந்து விட்டாச்சு. சூடும் ஓரளவுக்கு கம்மியாகி கை பொறுக்கிற அளவுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம கையிலே பிசைஞ்சு விட்டுக்கலாம். மாவை ரொம்ப அழுத்தி பிசையாமல் கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி பிசைஞ்சு விட்டால் தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஆறின பிறகும் நல்லா மெத்துன்னு இருக்கும். மாவு பிசைஞ்சு விடும்போது தண்ணி பத்தாமல் ட்ரையாக இருக்குன்னா லைட்டாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
எல்லாம் ஒன்று சேர நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மாவை கையில் எடுத்து நல்லா உருட்டி விட்டுக்கோங்க. கொழுக்கட்டையோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவை பிடிச்சி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி விட்டு அப்புறம் சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி விட்டு விரலால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி விரலால் நல்லா அழுத்தி பிடிச்சு விடணும். பாருங்கள், கரெக்டான ஷேப் வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு எடுத்தோடனே ஷேப் கரெக்டாக கிடைக்காது. ஆனால் பழக பழக உங்களுக்கு கரெக்டான ஷேப்பை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. நான் பிடிச்சு விட்ட சைஸுக்கு அரை கிலோ மாவுக்கு இருபத்தி ரெண்டு பீஸ் கிடச்சிது. உங்களுக்கு எத்தனை பீஸ் கிடச்சிதுன்னு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். எல்லா மாவையும் கொழுக்கட்டை பிடிச்சு விட்டாச்சு. இப்போ ஆவி கட்டி எடுத்துடலாம். ஒரு இட்லி குண்டால தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இட்லி தட்டு மேலே ஒரு துணியை போட்டு பிடிச்ச கொழுக்கட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஆவி கட்டி எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் ஸ்டீம் பண்ணியாச்சு. மூடியை திறந்து பார்ப்போம். மூடியை திறக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திறங்க. ஏன்னா ஸ்டீம் பண்ண தண்ணிலாம் அந்த மூடியில் இருக்கும். அந்த தண்ணி வந்து கையில் பட்டுடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திறங்க. மூடியை திறந்தோடனே அந்த கொழுக்கட்டையோடைய வாசம் வந்து வீடே கமகமான்னு இருக்குது. கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் தட்டுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.